தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரோதி வருட தமிழ் வருட பிறப்பு. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு தமிழ் குரோதி வருடம் பிறக்கின்றது. அதாவது சோபக்கிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் ஆரம்பம். இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து அந்த வருட பெயர்களில் முப்பத்தி எட்டாவது வருடம். இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் மழை குறைவு அப்படிங்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் பெருசாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு மா வாய்ப்புகள் இருக்குது. பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குரோதி வருட பலன்கள் சொல்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்களை காட்டிலும் ஆன்மீகத்திலும் பொலிட்டிக்ஸ் அரசியலிலும் பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களின் வளர்ச்சியின் காரணமாக தமிழகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அரங்கில் உலகத்தில் பதட்டம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருஷ ஆரம்பத்திலே இருக்குது. அதை உலக குருவாக இருந்து மாற்றக்கூடிய ஆற்றலை, அதை அந்த பதட்டத்தை தணிக்கக்கூடிய ஆற்றலை இந்தியா பெறுகின்ற யோகம் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரோதி வருடம் பிறக்கின்றதுன்னு சொன்ன இந்த குரோதி வருஷத்தில் நான்கு சூரிய இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் இந்த இர நான்கு கிரகங்களும் கிரகணங்களும் இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் எங்கேயுமே தெரியாது. அதனால் இந்த வருஷம் சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ இந்தியாவிற்கு ஏற்படாத வகையில் இந்த வருஷம் இருக்க போகிறது. இந்த வருஷத்துக்கு உண்டான பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அளவை பொறுத்த வரைக்கும் மழை குறைவாக இருக்கும். மழை பற்றாக்குறை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விளைச்சல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் விலைகளின் ஏற்றம், பொருட்களின் விலை ஏற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் பொதுவான பலன். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வி Vedik Astro சேனலில் ஒரு வித்தியாசத்தை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு உங்களுடைய ஆதரவோடு இந்த முயற்சியில் ஈடுபட போகிறோம். என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம எப்போவுமே வந்து பன்னெண்டு ராசிகளுக்கு தான் பலன் சொல்ல போகிறோம். இந்த வருஷம் இந்த வருஷத்துக்கு தமிழ் குரோதி வருஷத்துக்கு உண்டான பலன்களாக பன் பன்னெண்டு ராசிகளுக்கு பதிலாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு பலன்களை சொல்ல போகிறோம். உடனே ஒரு கேள்வி வரும். ஏன்னா இதை கேட்க இந்த டாபிக் பேசும்போதே எங்களுடைய டீம்லேயே கேள்வி வந்து, பொதுவாக நம்ம லக்னத்துக்கு தானே பலன் சொல்லுவோம் அப்படின்ட்டு. இந்த லக்னத்துக்கு பலன் சொல்வதை காட்டிலும் இந்த வருஷம் வித்தியாசமான முயற்சியாக ராசிகளுக்கு மட்டுமல்லாமல் ராசிக்கு இல்லாமல் நட்சத்திரங்களுக்கு பலன் சொல்வதன் மூலமாக நம் மக்களுக்கு, நமது வியூவர்ஸ்க்கு மேலும் சில டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையில் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பை கூறுகிறோம். இந்த வருஷத்தில், இந்த குரோதி வருஷத்தில் ஆரம்பத்தில் மே மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி வாக்கில் குரு பெயர்ச்சி மட்டும் நடக்க போகிறது. மற்ற எந்த பெயர்ச்சிகளும், அதாவது பெரிய பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ இந்த வருஷத்தில் இல்லை. அதனால் உங்களுக்கு குரு பெயர்ச்சி ம பலன்கள் மட்டும் நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். அதற்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்க பரிகாரங்களுடன் மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜாக அனுப்பி கேள்விகளையும் அனுப்பினால் உங்களுக்கு பலன்கள் தெரிவிக்கப்படும், உங்களுக்கு பலன்கள் பகிரப்படும். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. எந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா, நான் சென்னையில் இருக்கேன். அதனால் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க eight zero one five one three one one four nine நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் பலன்கள் தெரிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற seven two zero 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 two double nine eight அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் நான் சொன்ன மெசேஜ் அனுப்பி அந்த மெசேஜுக்கு உண்டான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். Poorattathi Natchathiram. Poorattathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் உடல் அசௌகரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது பயத்தினால் வருமே தவிர வியாதியினால் வராது. உடம்பு உங்களுக்கு உடம்புல அசௌகரியம் ஏற்படுறதே காரணம் என்னென்னா எதிர்காலத்தை நினைத்த பயம்தான். அதுவும் எப்போ வரும்னா செப்டம்பர் செப்டம்பருக்கு முன்னாடி, அதாவது ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பிச்சதுன்னா ஆடி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த மாதங்களில் தான் உங்களுக்கு பயத்தினால் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பயம்தான் இருக்குமே தவிர வியாதி பெருசாக இல்லை. அதே சமயம் இந்த வருஷ கடைசியில் உங்களுக்கு கொஞ்சம் பிரயத்தனப்பட்டால் மட்டும்தான் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் வந்து எக்ஸாமில் வந்து மார்க் ஸ்கோர் ஸ்கோர் பண்ணுறது கஷ்டம் கிடையாது. ஆனால் இன்டர்ன்ஷிப்பு, வெளியில் போய் வேலை பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்களில் மட்டும்தான் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதே சமயம் வார வருஷ ஆரம்பத்தில் இந்த வருஷ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். குறிப்பாக எக்ஸாம்ஸ்க்கு ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணலைன்னா, அதாவது அவுட் சைடு your college ஏதாவது எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணலைன்னா அதில் சக்ஸஸ் அடைவேள். அதே சமயம் உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு கௌரவ பதவிகள், கௌரவ உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுறதுனால செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தைக்காக நீங்கள் பயந்துட்டு இருப்பேள், அந்த தந்தைக்காக எந்த பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே சமயம் உங்களுடைய எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக எதிரிகள் யாராவது இருந்தாங்கன்னா அந்த எதிரிகள் இப்பொழுது சமாதானம் அடைந்து உங்களுடன் நட்பு பாராட்டுவதற்கு முயற்சி பண்ணுவாங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கை துணையின் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் வருமானம் அதிகரிக்கிறதுனால உங்கள் குடும்பத்தில் சில தேவையற்ற பேச்சுக்கள் வரும். ஏன்னா நீங்கள் இப்போ வருமானம் இல்லாமல் இருப்பீங்க, இல்லாட்டி உங்களுடைய வருமானம் குறைவாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை சம்பாதிக்கிறாங்கன்னு கொஞ்சம் அதிகமாக பேசுவாங்க, வேண்டாத பேச்சுக்களை பேசுவாங்க. அதனால் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு மன மனவேதனையை ஏற்படுத்தும், மனசில் கஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோக ரீதியாக சில அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வரவேண்டிய பண வருமானம் தொய்வை சந்திக்கும். அதாவது என்னென்னா, உங்களுக்கு பேசும்போது உங்களுக்கு ஆஃபர் லெட்டரில் கொடுக்கறது வந்து மாதமான ஐம்பதாயிரம் ரூபா சேலரி தரம்பாங்க. ஆனால் கொடுக்கறது மாதமான பிடித்தெல்லாம் போக இஎஸ்ஐ, பிஎஃப் எல்லாத்தையும் பிடிச்சது போக இருபத்தஞ்சாயிரரூபா கொடுத்தாலே பெரிய விஷயம். இதனால் உங்களுக்கு நீங்கள் இரு ஐம்பதாயிரரூபா வருதுன்ட்டு சில கமிட்மெண்ட் வச்சுன்னு பிளான் பண்ணலைன்னா அந்த பிளானிங் வந்து உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால் அவசரப்பட்டு எதையும் பிளான் பண்ணாதீங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வருமானத்தை காட்டிலும் செலவுகள் ஏற்படும். குறிப்பாக கடன் பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா ராசியில் இருக்க உங்கள் ராசி, அதாவது கும்பராசியில் இருக்கும் பொழுது சனி உங்களுக்கு நட்புகளை பகைவர்களாக ஆக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நீங்கள் மீனராசி புத்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருந்தால் இந்த கடைசி நாலாம் பாதமாக இருந்ததுன்னா இந்த வருஷத்தில் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செலவுகள்னால் எதனால் செலவுகள்? தந்தைக்காக செலவுகள், வீட்டுக்காக செலவுகள், வண்டி வாகன வகையில் செலவுகள், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய செலவுகள், உங்களுடைய வாழ்க்கை துணையின் வேலை நிமித்தமான செலவுகள்னு ஏதாவது ஒரு செலவு ஏற்பட்டுட்டே இருக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லை, ஆனால் பயத்தினாலேயே வியாதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் குழந்தைகள்லாம் பயப்படாமல் இருக்கணும். மன தைரியத்திற்கு ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது அவசியமான ஒன்று. உங்கள் நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்படுகின்ற பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பித்து, உங்களின் சார்பாக அந்த பரம்பொருளிடம் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.